Hello friends, this is Murugan and welcome to my channel its Murugan's Vibe. இன்னைக்கு நம்ம பிரேமானந்த் இயக்கத்துல மற்றும் நம்ம சந்தானம் நடிப்புல வெளிவந்த DD Next Level படம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, நம்ம சந்தானமான கிஸ்கா வந்து நம்மள மாதிரியே ஒரு மூவி ரிவ்யூவருங்க. ஸோ அவர் வந்து கொஞ்சம் ஸ்டைலா வந்து movie review பண்ணுவார். எப்படின்னா கொஞ்சம் ரேப் கலந்து ஒரு பாட்டு மாதிரி ரிவ்யூ பண்ணுவார் போல. ஸோ இருக்கிற எல்லா படத்தையும் கழுவி ஊத்திருப்பார் போல. ஸோ அவருக்கு கடைசியா வந்து ஒரு கால் ஒன்று வருதுங்க. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து ஒரு படம் ஒன்று இருக்கு, இந்த படத்தை நீங்க ஸ்பெஷல் ஷோ ஒன்று பார்க்கணும், ஸோ நீங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவரும் வந்து போலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட போவாருங்க.
நாங்க போடுற படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனா இருக்கும்.
அந்த படம் தாங்க அவருக்கு வச்ச ட்ராப்பு. ஸோ தேட்டருக்கு போனதுக்கு அப்புறம் என்ன ஆகும், கடைசியில அந்த ட்ராப்ல இருந்து அவர் எஸ்கேப் ஆனாரா இல்லையா அப்படின்னு சொல்றதாங்க இந்த மொத்த கதையுமே.
ரிவ்யூ எத்தனை படத்தை கலாச்சிருப்ப.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சந்தானம் வந்து ஒரு மூவி ரிவ்யூவருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு பரிச்சயமான ஒரு movie reviewer வந்து இந்த சீனை ஓப்பன் பண்றாருங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிரசாந்த்ங்க. ஸோ அவர் தான் வந்து ஓப்பனே பண்றாரு படத்தை. ஸோ அவருக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வருதுங்க. ஸோ அந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணா சினிமா பாரடைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாச்சு மாதிரி இருக்குங்க. அதுலயே வந்து டிக்கெட்டும் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஷோ, உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஷோ, ஃபேமிலியோட வாங்க அப்படின்னு சொல்லி அதுல போட்டிருக்குங்க. ஸோ இவரும் நம்பி என்ன பண்றாரு, அந்த தேட்டருக்கு போயிடுறாருங்க. அங்க பாத்தீங்கன்னா யாருமே அந்த தேட்டர்ல ஒரே அமானுஷமா இருக்கு.
கன்ஃபார்மா ஆர்ஆர் தாண்டா கூட தான் வந்திருக்கோம்.
அங்க போய் படத்தை பார்க்க ஆரம்பிச்சா நம்ம செல்வராகவன் கோஸ்டா உட்காந்துக்கிட்டு, நீ வந்து எல்லா படத்தையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க, நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்க, ஏண்டா ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம், உன் வாய்க்கு வந்ததெல்லாம் நீ பேசுவ அப்படி இப்படின்னு புலம்பி கடைசியில வந்து பிரசாந்துக்கு ஒரு மரண பயத்தை காமிச்சு கடைசியில அவரை வந்து முடிச்சு விட்டுறாங்க போங்க.
நீ ரிவ்யூ பண்ற தொழில விட்டுறேன்னு சொல்லு, நான் உன்னை உயிரோட விடுறேன்.
நம்ம செல்வராகவன் யாரு என்னன்றதெல்லாம் தெரியலங்க. ஸோ அவரு வந்து ஒரு தேட்டர் வச்சிருக்காரு சினிமா பேரடைஸ்னு. ஸோ அங்க வந்து இந்த மாதிரி மூவி ரிவ்யூவர்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு ஸ்பெஷல் ஷோ ஓட்டுறேன்னு சொல்லிட்டு அவங்கள வச்சு செய்வாருங்க. ஸோ அதுலதான் நம்ம சந்தானமும் போய் மாட்டிக்கிறாருங்க. அதுவும் ஃபேமிலியா போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ கடைசியில வந்து செல்வராகவன் என்ன டாஸ்க் வைக்கிறாருன்னா, உன்னை நான் வந்து ஒரு படத்துக்குள்ள அனுப்புறேன். அந்த படம் என்னன்னா DD Next Level தாங்க படமே. அந்த படத்தை வந்து நம்ம ஜிவிஎம் ஹீரோவாகவும் த்ரிஷா அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பட் ஆனா அவங்கவுங்க கேரக்டர்ஸை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி சந்தானத்தோட ஃபேமிலி ஆட்களே வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுறாங்க.
என்னப்பா சொல்ற? உண்மையாவே நம்ம படத்துக்குள்ள தான் இருக்கிறோமா? நம்பவே முடியலையாப்பா.
இதுல வந்து அனாமத்தா வந்து மாட்டினது நம்மளோட மொட்டை ராஜேந்திரன் சார் தாங்க. ஸோ அவரும் சந்தானத்துக்கு கம்பெனி கொடுக்குற மாதிரி வந்து மாட்டிக்கிட்டாருங்க.
இந்த ஐலாண்டுக்குள்ள ஏதோ ஒரு மேஸ்திரி இருக்குப்பா.
ஸோ அந்த படத்தோட கதையிலேயே டிராவல் ஆகிட்டு கடைசியில் அந்த படத்துல இருந்து தப்பிக்கணும்னா இந்த படம் முடிகிற வரைக்கும் அவங்க உயிரோட இருக்கணும். அதுதாங்க கதையே. ஸோ படத்துக்குள்ள ஒரு படம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம உட்காந்து பார்த்தோம்னா படம் ஓரளவுக்கு புரியுங்க.
ஏ ப்ரோ, இது மூவி ப்ரோ. அவர் ஜிவிஎம், நீங்க கிங்ஸ்லி.
படத்துல ஸ்டண்ட்டை பத்தி பார்க்கணும்னா படத்துல ஒன்று ரெண்டு ஸ்டண்ட் இருக்கு, அதுவும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க.
பர்ஃபார்மன்ஸ் பத்தி பார்க்கணும்னா நம்ம சந்தானம், நிழல்கள் ரவி, மொட்டை ராஜேந்திரன் சார், இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் வராங்க. நம்ம பிக் பாஸ் வர்ஷினி கூட வராங்க. அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டர் நல்லாவே பண்ணியிருக்காங்க. படத்தோட டியூரேஷன் பத்தி பார்க்கணும்னா படம் 2.5 மணி நேரம் தாங்க ஓடுது. ஆனா படம் என்னமோ ரொம்ப ஜவ்வா இழுத்துட்டு போற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருதுங்க. ஆனா செகண்ட் ஹாஃப்லாம் பாத்தீங்கன்னா எப்படா முடிப்பீங்க, இதுல வேற அடுத்த பாட்டுக்கு ஒரு லீடு கொடுப்பாங்க, நம்ம வேற பயந்து வந்தது அடுத்த பாட்டா அப்படின்ற மாதிரி, கடைசியில அந்த பாட்டு கிடையாது அப்படின்றவாங்க. படம் என்னமோ 2 மணி நேரம் தான். ஆனா வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வருங்க.
காமெடி எல்லாம் கஷ்டப்பட நேரம் இல்ல, வாயா.
entertainment அப்படின்னு பார்க்கணும்னா படத்துல நம்ம சந்தானம், மொட்டை ராஜேந்திரன் சார், நம்ம லொள்ளு சபா மாறன், நிழல்கள் ரவி, இவங்க எல்லாரும் அவங்க கொடுத்த கேரக்டர் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. பிளஸ் காமெடி நிறைய ட்ரை பண்ணிருக்காங்க. இதுல வந்து சந்தானத்தோட நம்ம வந்து அந்த பழைய அந்த என்கவுண்டர்ஸ் அது நமக்கு இதுல கிடைக்கலங்க. ஏன்னா அவர் கவுண்டர்ஸ் கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த கவுண்டர்ஸ்லாம் நம்ம அந்த அளவுக்கு நமக்கு இம்ப்ரெசிவா இல்லை. ரொம்ப ஒரு சில இடத்துல எல்லாம் வந்து ட்ரையா தான் இருக்கு, சிரிப்பும் வரல. மொட்டை ராஜேந்திரன் சார் ஏதோ ட்ரை பண்றாரு, அங்கங்க நமக்கு சிரிப்பு வருதுங்க.
என்னப்பா உண்மையாவே சாவடிக்கிறான்?
ஸோ முக்காவாசி நம்ம ராஜேந்திரன் சாருக்கு தான் அங்கே ஸ்பேஸே கொடுத்துருக்காங்க காமெடியனுக்கு. லொள்ளு சபா மாறன் அப்பப்போ வந்து கிரிஞ்சி காமெடி பண்ணிட்டு போறாரு, அது ஓரளவு ஓகே பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு.
What happened?
அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பாருங்க. நான் உங்களை அடுத்த மூவில சந்திக்கிறேன். Until then, take care.